என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி எதற்காண்டி அப்படின்னா, தம்பி கவினுடைய காதலி சுபாஷினி வந்து ஒரு வீடியோ ஒன்று வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் நிறையா விஷயங்கள் வந்து பேசியிருக்காங்க. தன்னோட தகப்பனாருக்கு வந்து சம்மந்தமே இல்லை, என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது, நான் 28ஆம் தேதி தான் வர சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் கவினுடைய படுகொலைக்கு தூண்டுகோலாக இருந்தது வந்து சுஜித் மட்டும் கிடையாது. அவங்க அப்பா காவல்துறை எஸ்ஐ சரவணனும் அவங்க அம்மா கிருஷ்ணகுமாரி அந்த ஆய்வாளர் அம்மாவும் தான் காரணம். இவங்களையும் இந்த கொலை வழக்கில் சேர்க்கணும், சேர்த்து இவங்களையும் கைது செய்யணும் அப்படின்னு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் இயக்கங்களும் தொடர்ந்து கொடுத்த அழுத்தத்தின் அடிப்படையில் நேற்று காவல்துறை எஸ்ஐ சரவணன், அதாவது சுபாஷினியுடைய தகப்பனார், நேற்று கைது செய்யப்பட்டிருக்காரு. இன்னும் கிருஷ்ணகுமாரி அந்த ஆய்வாளர் அம்மா கைது செய்யப்படலை. ஒரு பக்கம் இது நடந்தாலும் இன்னொரு பக்கம் கவினை படுகொலை செய்த சுஜித்துக்கு குண்டா சட்டத்தின் கீழ் வந்து அவங்க வந்து சிறைப்படுத்தப்பட்டிருக்காப்புல. ஒரு பக்கம் இந்த நிகழ்வெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது திடீர்னு இன்னைக்கு ஒரு வீடியோ வந்து கவினுடைய காதலி வந்து ஒரு காணொலி வந்து வெளியிடுறாங்க. அதை முதல்ல பார்க்கலாம். அதற்கப்புறம் இவங்க சொல்லக்கூடியது உண்மையா பொய்யா அப்படின்றத நம்மளோட கண்ணோட்டத்தில் சில விஷயங்கள் வந்து பேசலாம்னு நான் நினைக்கிறேன். முதல்ல அந்த வீடியோ பார்ப்போம்.
நானும் கவினும் ரொம்ப ட்ரூவாக லவ் பண்ணோம். கொஞ்சம் செட்டில் ஆக டைம் தேவைப்பட்டுச்சு. May 30 அப்போ வந்துட்டு சுர்ஜித்தும் கவினும் பேசிக்கிட்டாங்க. அப்போது அந்த டைமுக்குள்ள வந்துட்டு அப்பா கிட்ட சுர்ஜித் சொல்லிட்டான். ஸோ அப்பா வந்துட்டு இந்த மாதிரி லவ் பண்ணுறியான்னு என்கிட்ட கேட்டப்ப, இல்லைப்பா நான் லவ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா கவின் என்கிட்ட டைம் கேட்டிருந்தான், இன்னொரு 6 months கழித்து சொல்லு ப்ளீஸ் அப்படின்னு சொல்லியிருந்தான். அதனால வந்துட்டு நான் வந்துட்டு அப்பா கிட்ட அன்னைக்கு சொல்லலை. அதுக்குள்ளே நெக்ஸ்ட்டு அப்கமிங் மந்த்துக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு. ரெண்டு பேருக்குள்ளே என்ன கான்வர்சேஷன் போச்சுங்கிறது தெளிவாக தெரியாது. ஆனால் கவினுக்கு ஃபோன் பண்ணி சுர்ஜித் வந்துட்டு பொண்ணு கேட்க வாங்க, ஏன் இவ மேரேஜ்க்கு மூவ் பண்ணாதான் அடுத்து என்னோடய ப்ரொஃபஷனை பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னான் அப்படிங்கிறது எனக்கு தெரியும் கண்டிப்பாக.
அதுக்கப்புறமா வந்து 27 என்ன நடந்துச்சு அப்படின்னா, அன்றைக்கி கவின் வராங்கிறது எனக்கு தெரியாது. நான் 28 ஈவினிங் தான் வர சொல்லியிருந்தேன். அவங்க தாத்தாக்கு தலையில் சூச்சர்ஸ் இருந்ததுனால நான் வந்துட்டு ரூம் பார்த்துட்டு அட்மிட் பண்ணணும்னு யோசிச்சிருந்தேன். அப்போ வந்துட்டு ஆஃப்டர்நூன் மங்கம்மாள் சாலைக்கிட்ட வந்து நின்றுட்டு தான் எனக்கு வந்துட்டு தெரியவே செய்யும் அவங்க வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ டேரெக்டாக அவங்கள நான் அங்கே கூட்டிகிட்டு ஐபிக்கு கூட்டிகிட்டு போயிட்டேன். கூட்டிகிட்டு போயிட்டு கவின் உள்ளே வந்தான். பட் அவங்க அம்மாக்கிட்டேயும் மாமாக்கிட்டேயும் மட்டும்தான் நான் பேசிகிட்டு இருந்தேன். பேசிகிட்டே அப்படியே கவின் வெளியே போயிட்டான். அங்கேருந்து கிளம்புறப்பந்தான் அவங்க மாமாவும் அம்மாவும் கிளம்புறப்பந்தான் கவின் எங்கே அப்படிங்கிறதே நாங்கள் யோசித்தோம். நான் ட்ரீட்மெண்ட் ப்ரொசீஜர்ஸ்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ யோசிச்சுட்டு நான் வந்துட்டு சொன்னேன். அவங்க அம்மா வந்துட்டு கால் பண்ணாங்க, அவனுக்கு எடுக்கல. நானும் கால் பண்ண எடுக்கல. நீங்கள் வேணால் பசிக்குதுன்னு சொன்னாங்க அவங்க அம்மா, சாப்பிட போங்க நான் வேணால் வர சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு. ஸோ வந்துட்டு இதை தேவையில்லாமல் நிறையா இஷ்டத்துக்கு யாரும் வதந்தியை கிளப்ப வேண்டாம். உங்களுக்கு தோணுது எல்லாத்தையும் பேசாதீங்க. எங்கள் அப்பா அம்மாவுக்கு இதில் எந்த சம்மந்தமுமே கிடையாது, அவங்களுக்கு தெரியாது. இதை இதோட விட்டுருங்க, விட்டுருங்க, அவ்வளோதான்.
இப்போ இந்த வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. அதாவது இந்த பெண் என்ன சொல்லுது அப்படின்னா, நானும் கவினும் வந்து ரொம்ப உண்மையாக வந்து காதலிச்சோம். எங்களுடைய காதலை எங்கள் அப்பாவுக்கிட்ட சொல்கிறதுக்கு இன்னும் எனக்கு ஒரு 6 மாதம் டைம் கொடு அப்படின்னு கவின் கேட்டதாகவும், இப்போதைக்கு வந்து உங்கள் அப்பாட்ட வந்து நம்ம லவ் பண்ணுறோம்னு சொல்ல வேணாம், ஃப்ரெண்டுன்னு மட்டும் சொல்லி வை அப்படின்னு ஒரு 6 மாதம் டைம் கேட்டதாகவும் இந்த பெண் வந்து சொல்லுது. இது தெரிஞ்சு அவங்க தம்பிக்கும், அதாவது சுஜித்துக்கும் கவினுக்கும் என்ன பேச்சுவார்த்தை நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது அப்படின்றதையும் அந்த பெண் வந்து சொல்லுது. இந்த விஷயம் அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சு கேட்கும்போது அவங்க அப்பா என்ன கேட்கும்போது அந்த பொண்ணு என்ன சொல்லியிருக்குன்னா, இல்லை லவ்லாம் பண்ணலப்பா அப்படின்ற மாதிரி அவங்க அப்பாட்ட வந்து சொல்லியிருக்குதான். இதில் என்ன அப்படின்னா, யதார்த்தமாக அந்த மருத்துவ சிகிச்சைக்கு அவங்களோட உறவினர் வந்ததாகவும், அதில் உணவு இருந்தபோது இந்த விஷயங்கள்லாம் நடந்தாகவும், அந்த பெண்ணுக்கு இந்த விஷயமே தெரியாத மாதிரி ஒரு விஷயத்தை வந்து இந்த பெண் வந்து சொல்லுது. அதனால் வந்து இது எப்படி நடந்து முடிஞ்சுன்னு எனக்கே தெரியலை, ஏதோ நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி இந்த பெண்ணோட வாக்குமூலம் இருக்குது. இந்த கொலைக்கும் எங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்றதையும் இந்த பெண் வந்து சொல்லியிருக்கு. இதை நம்ம கருத்தை சொல்கிறத விட இதை மக்கள் தான் இதுக்கு வந்து ஒரு தீர்ப்பு வந்து சொல்லணும். சுஜித் வந்து ஒரு அத்லட் வீரராக வந்து சொல்லப்படுது. கோப்பைகள் மெடல்கள்லாம் வாங்கினதாக சொல்கிறாங்க. ஒரு படித்த பட்டதாரி.
அப்பேற்பட்ட ஒரு பட்டதாரி கையில் எப்படி இந்த மாதிரி கொடூரமான ஆயுதங்கள் வந்தது? ஒரு காவல்துறை அதிகாரியுடைய பையன் கையில் எப்படி வந்து ஆயுதம் வந்தது அப்படின்ற பல்வேறு கோணத்தில் இன்றைக்கி சோசியல் மீடியாக்கள் வந்து பேசப்படுது. ஏன்னா ஒரு படித்த பட்டதாரி தன் அக்காவுக்காண்டி கொலை செஞ்சுட்டு இவரோட வாழ்க்கையும் போச்சு, அந்த பையனோட வாழ்க்கையும் போச்சு அப்படின்ற மாதிரி ஒரு சில சோசியல் மீடியாவில் ஒவ்வொருத்தரும் கருத்துக்கள் வந்து பதிவு செய்கிறாங்க. ஒரு பட்டதாரி கையில் எப்படி வந்து ஆயுதம் என்பது போனது? ஏன்னா பல ஆங்கிளில் சுஜித் கையில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் வந்து சொல்லுது. அதாவது இந்த ஆயுதங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கூலிப்படையாக இந்த ரவுடிகள்லாம் வச்சுருப்பாங்களா, அந்த மாதிரி ஆயுதங்கள்லாம் அந்த தம்பிகளில் வந்து கிடைக்குது. தம்பி 24 வயது அப்படின்னாங்க. நம்ம உடம்பு வந்து 21 வயதுன்னு சொல்லியிருந்தோம். அந்த பையனுக்கும் 24 வயது ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த விஷயம் தெரியும் போது அந்த பெண் இன்னொன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அக்காவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா என்னோடய லைஃப்பை நான் பார்க்கணும், பேச்சுவார்த்தைக்கு வா அப்படின்னு வந்து அந்த பையன் கூப்பிட்டதா வந்து சொல்லப்படுது. அப்படி கூப்பிட்றதா இருந்தால் ஒன்று அந்த பெண்ணுடைய வீட்டுக்கு கூப்பிட்டு இருந்திருக்கணும். ஏன் திடீர்னு இங்கே தனிப்பட்ட முறையில் ஒரு இடத்துக்கு கூப்பிடணும் அவசியம் வந்து கிடையாது. இது யதார்த்தமாக வந்தால் நான் வர சொன்ன 28ஆம் தேதி, 27ஆம் தேதி ஏன் வந்தான்னு எனக்கே தெரியல அப்படின்னு இந்த பெண் வந்து சொல்லுது. அப்போ 27ஆம் தேதி வந்த சுஜித் வந்து இந்த பெண்ணுக்கு, அதாவது சுபாஷினிக்கு வந்து தகவல் கொடுக்காம இருக்க எப்படியும் வாய்ப்புகள் வந்து இருந்திருந்திருக்காது. கண்டிப்பாக வந்து நான் வந்துட்டேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்திருப்பாங்க. அவங்க உறவினரும் ட்ரீட்மெண்ட்டுக்காண்டி வந்ததாகவும் வந்து சொல்லப்படுது. அப்போ இடைக்கட்ட நேரங்களில் என்ன நடந்துச்சுன்னே தெரில அப்படின்றத வந்து இந்த பெண் வந்து சொல்லுது. இந்த பெண் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு விஷயங்கள் ஒருத்தவங்க சொல்லி கொடுத்து அந்த பெண் வந்து சொல்லுதா, இல்லை உண்மையிலே அந்த பெண் வந்து மனசில் உள்ள விஷயத்தை தான் சொல்லுதா அப்படின்றத பார்க்குற மக்களுக்கு தெரியும். சரிங்களா? ஏன்னா அந்த பெண்ணே வந்து சொல்லிடுச்சு, மேற்கொண்டு வந்து இதை போட்டு தேவையில்லாமல் மேற்கொண்டு மேற்கொண்டு விமர்சனங்கள் வந்து கிளப்பாதீங்க அப்படின்னு சொல்லி. அதான் இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம்னா, நீ ஃப்ரெண்ட்லியாக பழகுனியோ இல்லை லவ் பண்ணியோ இன்றைக்கி ஒருத்தனோட உயிர் போயிடுச்சு. உனக்கு நல்லாவே தெரியும், உங்கள் கம்யூனிட்டியில் ஒரு மாற்று சமூக பையனை எந்த பையனாக இருந்தாலும் சரி உங்கள் சமூகத்தில் ஏற்றுக்க மாட்டாங்க ஒரு சிலர். சரிங்களா? ஒட்டுமொத்த பேர் சொல்ல முடியாது. இன்றைக்கி சாதி மாதிரி கல்யாணம் என்பது வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடங்களில் வந்து நடக்குது. அதாவது பொருளாதாரத்தில் மேலோங்கி இருக்கிறவங்க இன்றைக்கி சாதி மதம் பாராமல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடங்களில் வந்து திருமணம் வந்து முடிச்சுக்கிறாங்க. அங்கே வந்து இந்த சிக்கல் வர்றதில்லை. அதே போல் ஏழைப்பட்ட குடும்பங்களில், அதாவது இந்த பையனும் ஏழையாக இருப்பான், அந்த பொண்ணும் ஏழையாக இருக்கும், அது வெவ்வேறு சாதிகளாக இருக்கும். அந்த நடக்கக்கூடிய இதுலேயும் வந்து பெருசாக அந்த மோட்டிவ் இல்லை. இந்த நடுத்தரமாக ஒரு சிலர் தான் இந்த போன்ற எங்கேயாவது ஒரு இடங்கள்ல இந்த போன்ற சிக்கல் வந்து அது எல்லா சமூகத்திலுமே வந்து நடக்கக்கூடிய ஒரு இயல்பாக இருக்குது. நம்ம உதாரணத்தை ஒன்று சொல்லணும் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு காணொலியோட பதிவு செஞ்ச இதற்கு முன்னாடி, அதாவது என் தேவேந்திர வேளா சமூக இளைஞர்கள் வந்து தயவு செஞ்சு மாற்று சாதி பெண்ணை வந்து விரும்பாதீங்க. நல்லா படித்த இளைஞர்கள், வந்து நம்ம தேவேந்திரச்சிக்கே வந்து வாழ்க்கையை கொடுங்க, ஏன் நீங்கள் மாட்டு சமூகத்தில் வந்து இப்படி விரும்பி உங்களோட வாழ்க்கையை வந்து அழிச்சிக்கிறீங்க, உங்கள் குடும்பத்தில் வந்து நீங்கள் உங்கள் பெற்றவங்க வந்து உங்களை கஷ்டப்பட்டு வளர்த்து இவ்வளோ தூரம் பண்ணது வந்து இதற்கு தானா, இந்த ஒரு உசுறு போயிடுச்சு, இனிமேலாவது திருந்துங்க அப்படின்னு வந்து ஒரு காணொலி வந்து பதிவு செஞ்சுருந்தேன். அதை ஒரு சிலர் புரிஞ்சிக்காமல் நீங்கள் என்ன அடுத்த சாதி பண்ணியே விரும்பக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா காதல் என்பது வந்து எல்லாருக்கும் இயல்பாக வர வேண்டியது அப்படி இப்படின்னு நிறையா பேர் வந்து நமக்கு வந்து ஒரு சில அட்வைஸ் சொன்னாங்க. அவங்களுக்கும் சொல்லி சில விஷயங்கள் வந்து புரிய வைக்கிறோம். அதாவது ஒரு விஷயம் எதற்காண்டி சொல்கிறோம் அப்படின்றது அதில் அந்த கருத்தை உள்ளோங்கி வந்து பார்க்கணும். அதாவது சாதி மறுப்பு திருமணம் என்பது வந்து பார்த்திங்கன்னா அது நிறைய இடங்களில் வந்து நடக்குது. அதை நான் முன்ன சொன்ன மாதிரி ஒரு சிலர் பொருளாதாரத்தில் மேலோங்கி இருக்கக்கூடியவங்க எல்லா இடத்துலையும் பிடிச்சி வந்து நடந்துக்கிறாங்க. உதாரணத்துக்கு சொன்னோம்னா எங்கள் சமூகத்தில் இருக்கக்கூடிய எங்கள் சமூகத்துக்காண்டி போராடக்கூடிய தலைவர்களுடைய பெண்ணையே வந்து பார்த்திங்கன்னா மாற்று சமூகங்களில் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்திருக்காங்க. அதே மாதிரி தலைவரோட பையங்களும் வந்து பார்த்திங்கன்னா மாற்று சமூகத்தில் பொண்ணு எடுத்திருக்காங்க. இதில் இங்கே சாதிய பிரச்சனை வர்றது கிடையாது. இது எங்கே சிக்கல் வருது அப்படின்றத நான் முன்னே சொன்னேன். இந்த நடுத்தரமான இடங்களில் ஒரு சில இடங்களில் வருது. அப்போ இப்படி இருக்கும்போது சொந்த சமூகத்துக்குள்ளேயே சில சிக்கல்லாம் இருக்கும், சரிங்களா? உதாரணத்தை நான் இன்னொன்று சொல்லணும்னா, அதாவது அணக்கரப்பட்டியில் ரமேஷ்ன்ற ஒரு பையன், அவன் தேவேந்திர குல வேளாண் சமூகத்தை சார்ந்த பையன்தான். அவன் விரும்புனதும் தேவேந்திர குல வேளாண். இதை அவங்க நிறைய முறை கண்டிச்சு, அதாவது சொந்த சமூகத்துக்களே கண்டிச்சு, கடைசியில் என்ன இந்த பிரச்சனை ஸ்டேஷனுக்கு போது ஸ்டேஷனில் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பையனை கண்டிக்கிறன்ற பேரை அடித்து கொன்று தூக்கில் தொங்க விட்டாங்க. அந்த பையனுக்கு நீதி கேட்டு தொடர்ந்து நம்ம அணக்கரப்பட்டியில் போகிறோம்னா சொந்த சமூகத்துக்குள்ளேயே இவ்வளோ சிக்கல் இருக்குது, சரிங்களா? இன்னொன்று, தூத்துக்குடியில் ஒரு வருடங்களுக்கு முன்போ ஒன்றரை வருடங்கள் ஒரு 2 வருடங்களுக்கு முன்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரே சமூகத்துக்குள்ளே, அதுவும் குறிப்பாக மறவர் சமூகத்துக்குள்ளேயே ஒரே கம்யூனிட்டி தான், அவங்களுக்குள்ளேயே 2 பேரும் காதலிச்சு தான் திருமணம் பண்ணாங்க. ஆனால் அதுக்குள்ளேயே கிளை பிரச்சனையாக அந்த சமூகத்தை சார்ந்தவங்களே வந்து அந்த 2 பேருமே வெட்டி கொன்னுட்டாங்க. அப்படி சொந்த சமூகத்துக்குள்ளேயே இவ்வளோ சிக்கல் வந்து இருக்குது, சரிங்களா? அப்படி இருக்கும்போது மாற்று சமூகம் செல்லும்போது ஒரு சில சிக்கல்கள்லாம் இது போன்ற ஏற்றுக்கொள்ள முடியாதவங்க, சிலர் ஜீரணிக்க முடியாதவங்க, அதாவது சாதிய அந்த எப்படி சொல்கிறது, இவெல்லாம் வந்து நம்ம பெண்ணை வந்து கட்டுறதா அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, இல்லை இவனுக்கெல்லாம் வந்து நம்ம பொண்ணை வந்து கொடுக்கணுமான்னு நினைக்கிறவங்க ஒரு சிலர் இந்த செயலை செய்வாங்க. இதை ஒட்டுமொத்த சமூகமாக நம்ம வந்து கட்டமைக்க முடியாது. ஏன் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், எல்லா சமூகத்திலையுமே இன்னைக்கு வந்து பெத்தவங்க சமூகத்தோட திருமணம் முடித்தவங்களும் எத்தனை பேர் இருக்காங்க. இப்போ நம்ம அதைத்தான் வந்து போன காணொலியில் இதுக்கு முன்னாடிலாம் வந்து சொன்னோம். அதனால் வந்து நீங்கள் ஒரு மாட்டு சமூக பெண்ணை விரும்புகிறீங்க அப்படின்னா அவர்கள் பெத்தவங்க சமூகத்தோடு நீங்கள் திருமணம் முடித்தா அது பிரச்சனை கிடையாது. ஆனால் அவர்களை மீறி எதிர்ப்பாக நீங்கள் திருமணம் முடித்ததுக்கப்புறம் காதலிக்கும் போது சாதி தேவலைங்கிறீங்க, கல்யாணம் முடிக்கும் போது சாதி தேவலைங்கிற, ஏன் படுகொலை செய்யும் போது மட்டும் இந்த சாதிகளை கொண்டு வரீங்க அப்படின்றத கேட்டிருந்தேன். அதை ஒரு சிலர், அதுவும் குறிப்பாக இந்த பட்டியல் பிரிவுகளில் இருக்கக்கூடிய இந்த தலித்திய ஒரு கோட்பாட்டில் ஒரு சில கட்சியெல்லாம் இருக்கும்ல, அவன் தான் கதறான். என் சமூகத்தை சார்ந்தவங்க கூட பெருசாக கதறல, அவன் தான் கதறான். அப்போ இங்கே என்ன அடிப்படை சிக்கல் அப்படின்றத உணர்ந்தோம்னா இது போன்ற படுகொலை வந்து தவிர்க்கலாம். அதாவது தம்பி கவின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐடி ஊழியர், மாதம் 1.5 லட்ச ரூபாயிலேருந்து 2 லட்ச ரூபா ஒட்டி சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு பையன். அந்த பையனுக்கு தெரியுது அவங்க அப்பா வந்து ஒரு எஸ்ஐயாக இருக்காங்க, அவங்க அம்மாவும் ஒரு காவல் ஆய்வாளராக இருக்காங்க. இந்த தம்பி, அதாவது சுபாஷினியோட தம்பி வந்து பார்த்தீங்கன்னா அவரை பற்றியும் கண்டிப்பாக சுபாஷினி வந்து சொல்லியிருக்கோம், என் தம்பி படிச்சுட்டு இருக்கான், என் தம்பி இப்படியெல்லாம் இருக்கான் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லியிருந்திருக்கும். அப்போ இதில் வந்து தம்பி வந்து கொஞ்சம் ஒதுங்கி வந்திருந்தால் நம்ம ஃப்ரெண்ட்லியாக இருந்துட்டு போகலாமா? அது இன்னொன்று வேறு முகநூல்லாம் போடுறாங்க, அதாவது வந்து பெரிய பிளே பாயாக இருந்திருப்பார் உள்ள இருக்குது, இங்கே பாரு எத்தனை பொண்களோட விஷயங்கள்லாம் ஃபோட்டோ எல்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்னு. அதாவது ஐடி நிறுவனத்தில் இந்த சாதி இந்த மதம்னு யாருமே வந்து அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் பழக மாட்டாங்க. அது கேஷுவலாக இருப்பாங்க. சிலர் சாதியை காட்டிக்க மாட்டாங்க. சென்னையை பொறுத்தளவு பெருசாலாம் சாதி வந்து காட்டிக்க மாட்டாங்க, எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன். அவன் அவன் வேலையை வந்து பார்ப்பான். ஸோ then மாவட்டங்கள் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு இடத்துல வேலைக்கு போனாலும் நீ என்ன கம்யூனிட்டின்ற ஒரு சில இடங்களில் அந்த விஷயங்கள்லாம் இருக்குமே தவிர்த்து வந்து சென்னை பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாதி அப்படின்றது பெரும்பான்மையாக இருக்காது. அதாவது மதங்கள் கடந்து அந்த சென்னை சிட்டி அப்படின்றது இருக்கும். அப்படி தான் ஐடி நிறுவனத்தில் எல்லாருமே அப்படி பழகிருப்பாங்க. இதை வந்துட்டு நீங்கள் நாடக காதல் அப்படின்னு நீங்கள் உங்கள் சமூகத்தை அந்த மரபு சமூகத்தை சார்ந்த எழுதுறதன் விளைவு தான் எங்கள் தரப்பில் வந்து சில விஷயங்கள் வந்து இப்படி எழுத ஆரம்பித்தாங்க. அப்போ பாதிக்கப்பட்ட ரெண்டு குடும்பம் இருக்கும்போது இந்த பொதுவான ஆட்கள் தான் இந்த மாதிரியான கருத்துக்கள் வந்து நம்ம பதிவிட்டுக்கிட்டு வாரது. சரிங்களா? சரி, ஒரு புறம் இருக்கட்டும். சரி, இப்போ இந்த விஷயத்துக்குள்ள வருவோம். அதாவது இப்போ இந்த பெண் வந்து ஒரு வாக்குமூலம் வந்து கொடுத்துச்சு, அதாவது இந்த கொலைக்கு வந்து எங்கள் அப்பாவுக்கு எந்த சம்மந்தமே கிடையாது அப்படின்றுச்சு. அப்போ இது என்ன ஆகும் அப்படின்னா இந்த கேஸ் வந்து வழக்குக்கு போகும். ஏன்னா நிறைய ஆவணங்கள் ஆதாரங்கள் இருந்தே சில கொலை வழக்குகள் வந்து சில குற்றவாளிகள் வந்து தப்பிக்கிறாங்க. இன்றைக்கி ஒரு உயிர் போயிருச்சு, நீ அந்த உயிர் வருமானு கேட்டால் கிடையாது. இப்போ இந்த பெண்ணும், அதாவது சுபாஷினி வந்து பார்த்தீங்களா, மிஞ்சி போனால் கவினை நினச்சி எத்தனை நாள் வந்து அழுகும்னு நினைக்கிறோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மிஞ்சி போனால் ஒரு வருஷம் ஃபீல் பண்ணுமா, அவ்வளோதான். சுஜித் வந்து உள்ளே போயிருக்கார் இல்லையா, அவர் வந்து மிஞ்சி போனால் ஒரு 6 மாதத்துலேயும் இந்த குண்டாசு போட்டனால ஒரு வருஷம் ஆயிரும். குண்டாசை வந்து ஒரு 6 மாதத்துக்குள்ளோட உடைக்கிற கூட வாய்ப்பு இருக்குது. அது பணபலம் அதிகமாக இருந்தால் அதையும் குண்டாசை உடைச்சிட்டு அந்த தம்பி வெளில வந்துடுவாப்புல. இந்த கேஸ் நடந்துகிட்டு இருக்கும். இதில் சிசிடிவி ஃபுட்டேஜ் இருந்துச்சுனால் கண்டிப்பாக இந்த சுஜித்துக்கு வந்து தண்டனை கிடைக்கும். இல்லைன்னா இந்த கவின் படுகொலைக்கு நீதி இல்லாமே முடிஞ்சு போகும். சரிங்களா? இப்படி தான் நடந்துடும். ஏன்னா காவல்துறை அதிகாரியாக வந்து சரவணன் எஸ்ஐ வந்து இருக்கிறாரு. கண்டிப்பாக எந்த ரூபத்திலேயாவது தன் பிள்ளையை வந்து காப்பாற்றிடுவார். இந்த வழக்கையும் எந்த நேரம் வேணாலும் எப்படி வேணாலும் மாற்றலாம். சரிங்களா? அப்படி அது படித்த ஒரு இளைஞர் கவின், அதாவது வந்து இந்த காதல் நமக்கு செட் ஆகுமா ஆகாதா, அவங்க குடும்பம் எப்படி என்னன்னு தெரிஞ்சு கொஞ்சம் புரிதலோட்ட தம்பி கவின் வந்து செயல்பட்டிருந்தால் இன்னைக்கு கவினோட உயிர் இழக்க வாய்ப்புகள் வந்து இருந்திருந்திருக்காது. சரிங்களா? இந்த டெக்னாலஜி காலம் வந்துருச்சு, இந்த நூற்றாண்டுலேயும் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்க போதா அப்படின்ற இந்த அசால்ட்டுத்தனம் கவனக்குறைவே தம்பி கவினோட படுகொலைக்கு ஒரு காரணமாக அமைஞ்சிருச்சு. ஸோ ஒவ்வொரு விஷயம் நடக்கும்போது நான் முன்ன சொன்ன மாதிரி தான், அது ஒவ்வொரு நபர்களுக்கும் வந்து ஒரு சில பாடங்களை வந்து புகுத்துது. அப்போ படித்து அதிகாரத்துக்கு போகிறவங்க நம்ம எப்படி இருக்கணும். நம்ம இன்றைக்கி வந்து 1.5 லட்ச ரூபா சம்பளம் வாங்குற பையன் அப்படின்னா யோசிச்சு பாருங்கள், உங்கள் குடும்பம் எப்படி இருந்திருக்குன்னா, அவன் கவினுக்கு ஒரு தம்பி இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. அப்போ ஒரு 1.5 லட்ச ரூபா மாதம் வாங்கக்கூடிய சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு சம்பாதிக்கக்கூடிய பையன் இன்றைக்கி இழந்துட்டாங்க. நீ அந்த குடும்பம் எப்படி மேலோங்கி வரும்? அந்த பையன் இருக்கான், அந்த பையனும் என்ன படிச்சிருக்கானன்ற தெரியலை. ஸோ ஒரு குடும்பம் வந்து ரொம்ப டவுன் ஆயிடுச்சா, நல்லா மேலே வந்த குடும்பம் இடைப்பட்ட காலங்கள், அதாவது கவினுக்கு வந்து எத்தனை வயசாகுதுன்னு தெரியலை. அந்த யார் சுஜித்துங்கிற பையனுக்கே 24 வயசு அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக அவங்க அக்காங்கும் போது ஒரு 2 வயசு கூட இருக்கலாம். மிஞ்சி போனால் கவினுக்கும் மிஞ்சி போனால் ஒரு 26லேருந்து 27 வயசுக்குள்ளே வந்து இருக்கலாம். சரிங்களா? சம்திங் ஒரு 30 வயசுக்குள்ளே இருக்கலாம்னே வைங்களேன். ஒரு பிள்ளையை பெற்று வளர்த்து இத்தனை ஆண்டுகள் கொண்டு வந்து அந்த பெண்ணை விரும்பினது ஒரு 7 ஆண்டுகள் தான் சொல்லப்படுறாங்க. அப்போ இத்தனை வருடங்கள் வந்து இந்த பிள்ளையை வளர்த்து கொண்டு வந்து ஒரு ஆளாக்கி கொண்டு போய் கடைசியில் இந்த 7 ஆண்டு காதலில் ஒருவரோட உயிர் போயிருச்சு, ஒரு குடும்பமே அழிஞ்சு போச்சு. அப்போ இதற்கான காரணம் என்ன அப்படின்றத தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த நம்ம மக்கள் தான் சிந்திக்கணும், நம்ம இளைஞர் தான் சிந்திக்கணும். இனிமேலாவது வந்து இந்த மாதிரி சமூக பெண்களை வந்து நம்ம வந்து விரும்பலாமா, இல்லை அவங்கள்ட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பாவது பழகலாமா? வேறு நீங்கள் எந்த சமூக பெண்ணுக்கிட்ட நீங்கள் வந்து விரும்பினாலும் அது இது போன்ற நிகழ்வுகள்லாம் தான் நடக்கிறதுக்கு 100க்கு 99% வாய்ப்புகள் கிடையாது. அப்போ குறிப்பிட்டு இந்த ஒரு சமூகத்தில் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட பேக்ட்ராப் என்ன, அவங்க வந்து எப்படிப்பட்டவங்க, அப்போ இதை வந்து நம்ம கடந்து போகணும், சரிங்களா? இதை ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ நம்ம குடும்பத்தை பார்க்கணும், அவங்க குடும்பத்தை பார்க்கணும் அப்படின்ற அடிப்படையில் இனி வரக்கூடிய காலங்கள்லையாவது வந்து நம் தேவேந்திர குல வேளாளர் சமூக இளைஞர்கள் வந்து சிந்தித்து செயல்படுங்க அப்படின்றத நான் கேட்டுக்கிறேன். மெயின் என்ன அப்படின்னா, இந்த சுஜித்ன்ற பையன் எடுத்த அவசரத்தால் இன்றைக்கி அந்த பையனோட லைஃபும் போயிடுச்சு. சரியா? அந்த பையனோட லைஃபும் போயிடுச்சு. இப்போ இந்த பொண்ணோட லைஃபும் இன்றைக்கி சோசியல் மீடியா எல்லா பக்கட்டும் இந்த பொண்ணோட ஃபோட்டோ போட்டு என்னென்ன மாதிரியெல்லாம் பேசியிருப்பாங்க. நாளைக்கு இந்த பெண்ணை கல்யாணம் முடிக்க போகிறவன் இதெல்லாம் கடந்து அந்த பெண்ணை ஏற்றுக்கிறவன் ஏற்றுக்குவான். ஏற்றுக்கிட்டாலும் இதை சொல்லி சொல்லியே அந்த பெண்ணை வந்து என்ன பண்ண போகிறான்னு தெரில. நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த காதலிக்கக்கூடிய அது எந்த சமூகத்தை சார்ந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, சரிங்களா? முதல்ல நீங்கள் ஒரு கேஸ்ட்டாக இருக்கீங்க, அது பிற்படுத்தவர்களாக இருக்கலாம், இல்லை மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களாக இருக்கலாம், இல்லை பட்டியல் பிரிவுகளாக இருக்கலாம். இவங்கெல்லாம் வந்து ஒரு பெண் வந்து நீங்கள் ஒரு மாட்டு சமூக பையனை வந்து விரும்புகிறீங்க அப்படின்னா அவனை நம்ம குடும்பத்தில் ஏற்றுக்குவாங்களா அப்படின்னு தெரிஞ்சால் அந்த பையனை வந்து லவ் பண்ணுங்க. இல்லையா வேணாம்ப்பா, சும்மா ஃப்ரெண்ட்லியாக இருந்துக்குவோம், சரிங்க, ஃப்ரெண்டாக நீ பேசு, சிறந்த நண்பர்களாக இருந்துக்குவோம், அந்த காதெல்லாம் வேணாம் அப்படின்னு அந்த பையனுக்கு நீங்கள் புரிய வைங்க. அதே போல் ஆணும் சரி, ஒரு மாட்டு சமூக பெண்ணை வந்து விரும்புகிறீங்க அப்படின்னா அந்த கேஸ்டில் உள்ளவங்க வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணுறது வந்து ஏற்றுக்குவாங்களா ஏற்றுக்க மாட்டாங்களான்றதை திங்க் பண்ணுங்கள். திங்க் பண்ணி சப்போஸ் அவங்க குடும்பத்தில் ஏற்றுக்க மாட்டாங்கன்னா, இல்லைம்மா நான் வேறு ஒரு கேஸ்ட்டு, நீ வேறு ஒரு கேஸ்ட்டு, இது வந்து செட் ஆகாது, நம்ம ஒரு சிறந்த நண்பர்களாக இருந்துக்குவோம், சரிங்களா? இது வந்து இது வேறு மாதிரி வந்து சித்தரிச்சிருவாங்க, அதனால் வந்து வேணாம், உன்னோட லைஃபும் போயிடக்கூடாது, என்னோடய லைஃபும் போயிடக்கூடாது, உங்கள் பெற்றவங்க உன்னை வந்து நம்புகிறாங்க, அந்த நம்பிக்கை துரோகம் பண்ணிடாத அப்படின்றதே வந்து அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு ஆண் வந்து சொல்லணும். அதே போல் தன்னுடைய பெத்த தகப்பனுக்கும் தாய்க்கும் வந்து ஒரு ஆண் வந்து சரியான முறையில் இருக்கணும் அப்படின்றதான் என்னோட கருத்தை வந்து பதிவு செய்கிறேன். நான் ஏன் இந்த கருத்தை பதிவு செய்கிறேன்னா, இனிமேல் வந்து இந்த சாதி அப்படின்ற ஒரு விஷயத்தில் ஆவண கொலை, இந்த எப்படி சொல்கிறது, சாதியை படுகொலை பண்ணுற இது போன்ற விஷயங்கள் வந்து அடுத்து நடக்கக்கூடாது அப்படின்ற அடிப்படையெல்லாம் இந்த கருத்தை வந்து பதிவு செய்கிறோம். இந்த படுகொலை நடத்துகிறனால யாருக்கெல்லாம் லாபம் அப்படின்றத மறவர் சமூகத்தை சார்ந்த ஒரு சிலர், அதாவது இந்த மாதிரி உணர்வுள்ள ஒரு சிலர் வந்து புரிஞ்சுக்கங்க. இதை வந்து அரசியல் பண்ண வேண்டியது யாரெல்லாம் பண்ணுறாங்கன்றதை கண்கூட நீங்கள் வந்து பார்க்குறீங்க. மறுபடியும் மறுபடியும் ஒருத்தன் வந்து ஒடுக்கப்பட்டவனாகவும் ஒருத்தன் வந்து உயர்ந்தவனாகவும் இந்த உளவியல் சிக்கலை தொடர்ந்து தொடர்ந்து தேவேந்திர குல வேளாளர் சமூக மத்தியில் வந்து ஒரு சிலர் வந்து திணிக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து முதல்ல இது போன்ற காட்டு மிராண்டி செயலாக அது என் சமூகமாக இருந்தாலும் சரி மற்ற சமூகமாக இருந்தாலும் சரி இதை செய்யக்கூடாது. அப்படி செய்பவர்கள் யாராக இருந்தாலும் சட்டத்தின் ரீதியாக தண்டிக்கப்படணும் அப்படின்ற ஒரு வேண்டுகோளை வைத்துக்கொண்டு இன்னைக்கு இவர்களுடைய இந்த காதலால் ஒரு உயிர் போயிருச்சு, ஒரு குடும்பத்தோட வாழ்க்கை போயிருச்சு. ஆனால் இதோட முடியுமா, இல்லை மறுபடியும் வந்து இப்படி எங்கள் அண்ணனை கொன்னுட்டேன்னு இந்த அந்த தம்பி, ஏன்னா இப்போ ஏற்கனவே இந்த நிலையில் ஒரு விஷயம் நடந்துச்சுன்னு இது மாதிரி நடக்க போதா என்னன்றது நம்ம யாராலையும் வந்து யூகிக்க வந்து முடியாது. சரினால அதனால் வந்து யாரோ ஒரு சிலர் செய்யக்கூடிய தவறு அது ஒரு சாதிய பிரச்சனையாக மாறுது, ஒரு சமூக பிரச்சனையாக மாறுது, ஒரு ரெண்டு குடும்ப பிரச்சனைங்கிறது வேற மாதிரியும் திசை திரும்புது. அதனால் வந்து இனி வரக்கூடிய காலங்களையாக வந்து தயவு செஞ்சு என் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஆண்களுக்கு தான் சில விஷயம் வந்து நான் சொல்ல முடியும். தயவு செஞ்சு மாற்று சமூக பெண்களை வந்து தயவு செஞ்சு நேசிக்காதீங்க. நண்பர்களாக, அது எந்த சமூக பையனாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் நண்பர்களாக பழகுங்க. தயவு செஞ்சு அடுத்த சாதி பெண்களுடைய அந்த காதல் என்பது உங்களுக்கு தேவையில்லை. அப்படி தேவைன்னு நீங்கள் போகிறவங்க இது போன்ற பல இன்னல்களை சந்திக்க நேரிடும் ஒரு சிலரால். அதனால் நீங்கள் தான் உங்களை பாதுகாத்துக்கணும். அதனால் இது போன்ற கொடூரமான நிகழ்வுகள் வந்து இனிமேல் நடக்காத வண்ணம் நம் சமூகத்தை சார்ந்த அது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் சிந்திச்சு செயல்படுங்க அப்படின்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.